ஒரு பேசிக் தேங்காய் பால் கறி. இதை எது கூட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். லெஸ் தென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதை ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு நான் காடியா தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்கன்னா தான் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், நாலு காஞ்ச மிளகா, தூளா கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இதோட தூளா கட் பண்ண அஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சியை வதக்கிக்கோங்க. அடுத்து தூளா கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுல ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுல சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சு சேர்த்துக்கோங்க. கூட அரை கப் தண்ணி ஊத்தி நல்லா டைல்யூட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி குழம்பு கொதிச்சதும் சிம்ல வச்சுட்டு ஒரு கப் திக்கான தேங்காய் பால், அரை கப் தண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதோட காடியா எண்ணெய் நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சிம்லயே ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு வேற பாத்திரத்துக்கு மாத்திருங்க. இதை நீங்க இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் பால் எடுக்கிறது மட்டும்தான் இதுல இருக்கிற வேலை. அதை எடுத்துட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பா இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே மறக்காம ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சீங்கன்னா சுமாரா இருக்கிற சமையல் கூட சூப்பரா இருக்கும். எப்படி?